இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருஇருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அருமையான இனிமையான நாளில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திருஇருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித பிலிப்பு யாக்கோப்பினுடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளிலே நாம் சிறப்பிக்கின்றோம். இந்த புனிதருடைய ஆசீர்வாதம் வேண்டுதல் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கட்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, தந்தை பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரும் கொள்கை அடிப்படையில் நம்பிக்கை அடிப்படையில் வேறுபட்டவர்களாக இருந்தார்கள். குன்றக்குடி அடிகளாரோ ஒரு ஆத்திகவாதி, ஆனால் பெரியாரோ நாத்திகவாதி. இருந்த போதிலும் இவருடைய நட்புக்கு எதுவும் தடையில்லை. கொள்கையோ கோட்பாடோ விசுவாசமோ தடையில்லை. எப்போதெல்லாம் குன்றக்குடி அடிகளார் ஈரோடு வர நேர்ந்ததோ அப்போதெல்லாம் தந்தை பெரியாருடைய இல்லத்தில் தங்குவது வழக்கமாம். ஆகையால் குன்றக்குடி அடிகளாருக்கு என்ன தேவை என்பதையும் என்ன பிடிக்கு என்பதையும் பெரியார் அறிந்து கொண்டு அவருக்காக அத்தனையும் செய்து கொடுப்பாராம். ஏன், அவர் பயன்படுத்தக்கூடிய விபூதியை கூட ஒரிஜினல் தரமான உண்மையான விபூதி வாங்கி குன்றக்குடி அடிகளாருக்கு கொடுப்பாராம். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, நட்புக்காக உயிரையும் அர்ப்பணிப்பது தலை சிறந்தது என்பதை நாம் விவிலியத்தில் வாசிக்க கேட்கின்றோம். கொள்கையும் கோட்பாடும் விசுவாசத்தையும் கடந்து அந்த அன்போடு பண்போடு பழகிய நபர்களைப் போல நாமும் அன்றாட வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வேற்று மதத்தினரை, வேற்று சபையினரை நாம் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு பார்ப்பது அல்லது கொள்கை கோட்பாடு விதத்தில் பார்ப்பது, இவையெல்லாம் கடந்து நாம் அந்த அன்போடும் அந்த நட்போடும் இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், நான் சொல்வதை நீங்கள் கேளவில்லை என்றாலும் நான் செய்வதை பார்த்தாவது என்னை நம்புங்கள் என்று கூறுகிறார். ஏனென்றால் நீங்கள் என்மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் என்னை விட மேலானவற்றை என்னை விட மேலானவற்றை நீங்கள் செய்ய முடியும். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று இன்றைய நாளுடைய நற்செய்தியின் கடைசி பகுதியில் ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனிதருடைய திருவிழாவை நாம் கொண்டாடினாலும் தந்தை பெரியார் மற்றும் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தங்களுடைய மதத்தை, தம்முடைய நம்பிக்கையை, தம்முடைய கொள்கை கோட்பாட்டை கடந்து நல்ல நண்பர்களாக இருந்தார்களே. இன்று குடும்பத்தில் கூட ஏதாவது நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை நம்முடைய கொள்கையை, நம்முடைய நம்முடைய விசுவாசத்தை அல்லது நம்முடைய செயல்பாட்டை விரும்பாத நபர்கள் யாராக இருப்பினும் அவரோடு பேசுவதில்லை, பழகுவதில்லை. அவரை ஓரங்கட்டுவது, அவரை ஒதுக்குவது, அவரை பார்க்கின்ற போது முகம் சுளிப்பது. ஏனென்றால் அவர் என்னுடைய கொள்கையையும் என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய சிந்தனையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அந்த மனிதத்துவத்தை மறந்து நாம் வாழ்வதை இந்த நாளிலே வெறுக்க வேண்டும். என் மேல் நம்பிக்கை கொண்டிருப்போர் என்னை விட மேலானவற்றை செய்வார், அவர் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அப்படி மனித நேயத்திற்காக, அந்த மனித உரிமைக்காக, அந்த மனித பாசத்திற்காக, அந்த மனித சமத்துவம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இறைவன் பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று வெள்ளிக்கிழமை இன்று நடக்கக்கூடிய திருப்பலியில நடக்கக்கூடிய ஆராதனையில் இன்று மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட, மே மாதம் மூன்றாம் தேதி இன்று முதல் வெள்ளிக்கிழமை. இதோ நம்முடைய திருவிருதி ஆண்டவர் நமக்கு உடனிருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நலன்களையும் கொடுப்பார். நாம் நினைப்பதற்கு மேலாக இந்த நாள நற்செய்தியில் கூறியது போல, நீ எதையெல்லாம் கேட்கின்றாயோ அத்தனையும் நான் செய்வேன் என்று சொல்கிறார். கொடுப்பேன் அல்ல, நான் உன்னோடு இருந்து செய்வேன், உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று கூறக்கூடிய தேவனை நம்பி இந்த நாளை நாம் தொடங்குவோமா? பரலோக தந்தை இறைவா, இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை திருஹൃதய ஆண்டவரே, இன்று இந்த அப்போஸ்தலருடைய திருவிழாவை பெருவிழாவை நாங்கள் சிறப்பித்தாலும் ஏதோ உண்மையில் நம்பிக்கை கொண்டோர் இன்னும் அதிகமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய முடியும், காண முடியும், செய்வார்கள் என்று சொன்ன தேவனே, ஏதோ நாங்கள் கேட்பதற்கு மேலாகவே எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து எங்களையும் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் இதோ உம்முடைய வல்லமையால் ஆற்றலால் நிரப்பி நினைப்பதற்கு மேலான காரியங்களை ஒன்றின் பின் ஒன்றாய் ஆசீர்வாதமாக அமைத்து கொடுத்து இந்த நாளில் நாங்கள் தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நீ உடனிருந்து ஏதோ நீர் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். கண்டிப்பாக நீ இன்றி நாங்கள் வாழ முடியாது, நீ இன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது, உம்மோடு இணைந்திருக்கின்றோம். ஆம், அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்தி இதோ மற்றவர்களுக்கு முன்பாக இன்னும் சாட்சிய வாழ்வு வாழ கிருபை தரும்படி, மனித நேயத்தோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.